முதல் கேள்வியே வந்து ஆனந்தி வெங்கடேசன், பிரபல தேர்தல் வல்லுநர் பிரசாந்த் கிஷோரை அதிமுக அணுகுகிறதாமே.
ம் அதாவது திமுகவில் பேசியிருந்தாங்க, ஏதோ 500 கோடி 600 கோடின்னு சொல்லி பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்மோட பேசுனாங்க.
முன்ன விட இப்போ கூடுதலாக பேசி ஒப்பந்தம். ம்
ஆனால் ஒப்பந்தம் வந்து அதாவது முதல் கட்ட பேச்சோடு நிற்குது, இரண்டாம் கட்டத்துக்கு அது நகரலை அப்படின்றது நமக்கு கிடைத்த தகவல்.
ம்
இதில் இப்போ அதிமுகவும் பேசுதுன்னு சொல்கிறாங்க.
ம்
அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் பிரசாந்த் கிஷோர்,
ம்
vijay வந்து நடிகர் vijay வந்து எனக்கு ஏதாவது உதவி அவராக கேட்டால் நான் செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஏதோ ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம் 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 ம்
இல்லைன்னா தேவையில்லாமல் அவர் சொல்ல மாட்டார். ஏதோ பிரசாந்த் கிஷோர் அவர் சொல்லியிருக்காரு, நடிகர் vijay தன்னுடைய கட்சிக்காக என்னுடைய உதவியை கேட்டால்
யாரு? ம் ம் ம்
நான் செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் ம்
அங்கே ஏதோ ஒரு லெவலில் ஒரு டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு ரெஃபரன்ஸில் நடந்துக்கிட்டு இருக்கு.
நடந்திருக்குன்னு அர்த்தம். ம்
ஆக ஒரே பிரசாந்த் கிஷோரை திமுக அணுகுகிறது, அதிமுக அணுகுகிறது, vijay கட்சியும் அணுகுவதாக தெரிகிறது.
ம் ம் ம்
நம்ம உறுதிப்படுத்த முடியல, ஆனால் தெரிகிறது. என்னன்னா தமிழ்நாட்டில் உள்ள இந்த நலத்திட்டங்கள் எல்லாம் விட்டுட்டு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு, யாரோ ஒரு வடநாட்டு வந்தேரி
ம் ம்
அவர் பின்னால
ம்
இத்தனை கட்சிகளும் அலையுது.
ம்
ஏயா இந்த தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கிறது அந்த ஒரே ஒரு மனுஷனா, அவன் பின்னால ஏயா அலையிறீங்க?
ம்
இது மக்களுக்கு வந்து நீங்க வந்து அதாவது ஒரு நல்லது பண்ணுனீங்க அப்படின்னால் யாருக்கிட்டையுமே போய் கேட்க வேண்டியதில்லை.
யார்ட்டையும் போக வேண்டியது இல்லையா? சொன்னதை செய்துட்டு ஓட்டு வாங்கிட்டு போயிடலாம்.
பீகார்ல இருக்கிற பிரசாந்த் கிஷோர் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய மனதை எப்படி மாற்றுவது என்று சொன்னால் எவ்வளவு வந்து நம்ம வந்து ஒரு கேவலமான நிலையில இருக்கிறோம் இன்னைக்கு அப்படிங்கிறது இதை காட்டுது.
ம் ம்
அதே அவர் பிரசாந்த் கிஷோர் யாருக்கு உதவி பண்ணுவாரா? அதிமுகவுக்கு பண்றாரா, திமுகவுக்கு பண்றாரா?
அவரை பொறுத்த வரைக்கும் பணம் பிஸ்னஸ் அவ்வளோதான்.
அவர் வியாபாரம், அவர் நம்ம குறை சொல்லி புரோஜனம் இல்லை.
ம் ம்
அவர் வியாபாரம். யாரை ஏலத்தில் அதிகமாக IPL எடுக்கிற மாதிரி யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் சேர்ந்துட்டு போகிறாரு.
அவர் வேலை செஞ்சுட்டு போயிடுவார், அவ்வளோதான்.
இதில் வந்து என்னென்னா அவர் 500 600 கோடின்னா அப்போ இன்னொரு கேள்வி வருது, இந்த 500 600 கோடின்றது வந்து இவர்களுக்கெல்லாம் அது எம்மாத்திரம், அது எந்த கட்சியாக இருக்கட்டும், அது ஒன்றும் இல்லை.
ம் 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 பாக்கெட் மணி மாதிரி அவங்களுக்கு.
அப்போ அந்த அதாவது ஒரு ரூபா போட்டால் 100 ரூபா வரும், இதுதானே அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அரசியலில்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ 500 கோடி போட்டால் 50,000 கோடி வரும், 5 லட்சம் கோடி வரும்னு கணக்கு பண்ணி அந்த 500 கோடி செலவு பண்ணுறாங்க, செலவு பண்ண தயாராக இருக்காங்க.
ம் ம்
தமிழா தமிழா அப்படின்னு நினச்சி வருத்தப்பட வேண்டியதுதான்.
ம். ராமகோபால், பெங்களூரு. திருசக்தியாருக்கு திமுக மீது அப்படி என்ன வெறுப்பு?
திருசக்தியாருக்கு திமுக மீது அப்படி என்ன வெறுப்புன்னு கேட்குறாரா?
ம்.
எனக்கு ஒன்றும் வெறுப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் தான் முன்னால் கூட சொல்லியிருக்கேனே, அதாவது ஆளுங்கட்சியை தான் நம்ம வந்து எப்பவுமே அதிகமாக விமர்சனம் செய்ய முடியும்.
ம்.
எதிர்கட்சியை விமர்சனம் செய்வதை விட ஆளுங்கட்சியை
அது செத்தப்பாம்பு அடிக்கிற மாதிரி, அது எதிர்கட்சி பேசுறது செத்தப்பாம்பு அடிக்கிற மாதிரி இருக்கு. ஆமாம்.
ஆமாம், ஏன்னா வந்து அவங்களே தான் சும்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க. அவங்கள போய் எதுக்கு நம்ம கூட வந்து ஜெயலலிதா அவர்கள் கொடநாட்டில் வந்து போய் 2 மாதம் எதிர்கட்சியில் ஓய்வு எடுக்கும்போது இந்த ஓய்வு எடுக்கிறதுக்கு அரசியல்லேருந்தே ஓய்வு எடுக்கலாமேன்னு சொல்லி எழுதணும்.
ம். ம்.
அந்த அம்மா ரொம்ப கோவப்பட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து நம்ம என்ன எதிர்கட்சியாக இருந்தால் நீங்கள் அரசியல் பண்ணணும், அதை விட்டு கொடநாட்டில் போய் ஓய்வு எடுக்கிறதுக்கு நீங்கள் பேசாமல் அரசியல்லேருந்தே ஓய்வு எடுத்துடலாமே அப்படின்னு எழுதணும்.
ம். ம்.
அப்படி எழுதுறதுக்கு ஒரு தைரியம் வேணும் நமக்கு இருந்தது. நம்மளுடைய ப்ளஸ்ஸும் அதான் காரணம், நம்மளுடைய மைனஸும் அந்த தைரியம் தான் வச்சுங்க. அப்போது எதுக்காக சொல்கிறேன்னா, இது வந்து எனக்கு ஒன்று நான் முன்னாலேயே சொல்லியிருக்கேன் ஒரு தடவை. நான் 9ஆம் கிளாஸு 10ஆம் கிளாஸோ படிக்கும்போது 1971 நினைக்கிறேன். ஆமாம், அந்த பீரியடில் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது திமுக மேடையில் பழவந்தாங்கல்ல வந்து பரங்கிமலை தொகுதியில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அப்போ திமுகவில் இருந்தார். அது வெளியில் வரதுக்கு முன்னால் அவர் வந்து நிற்கிறாரு திமுக வேட்பாளராக.
ம். ம்.
அவருக்கு வந்து பரப்புரை தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நான் பள்ளிக்கூடத்துலலாம் வந்து பிரமாதமாக பேசுவேன்.
ம்.
அந்த காலத்துலேருந்தே நமக்கு இந்த அக்கப்போர்லாம் உண்டு.
ம்.
அதனால் வந்து நம்மளை கூப்பிட்டு 6,000 போட்டுப்போம், என்னை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. மோகனரங்கம்னு அங்கே ஆலந்தூர் முனிசிபாலிட்டி சேர்மனாக இருந்தார். அவர் தான் எங்கள் பள்ளிக்கூடத்துக்கும் தலைவர், சேர்மன்.
ம். ம். ம்.
அப்போது வந்து அவர் வந்து இந்த தம்பி நல்லா எல்லா பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி எல்லாத்துலேயும், கவிதை போட்டி எல்லாத்துலேயும் நல்லா பேசுகிறாரு, இவரை கூப்பிட்டு திமுக அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ திமுகனா தமிழ்னு ஒரு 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 திமுகவுக்கும் அந்த தமிழ் பற்றுக்கும் ஒன்று. நம்ம கவிஞர் கிவிஞர்லாம் வரும்போது அப்போது நம்மளை வந்து வச்சு நம்ம வந்து போய் பேசணும்.
எழுத்தாளர் கவிஞர்னு வந்துட்டோன்னே நேராக திமுக கூட.
அது திமுக ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிணைப்பு அந்த பீரியட்ல இருந்தது அப்போ நம்ம திமுக மேடையிலேயே அது வித்தியாசமாய் அப்போ எம்ஜிஆர் திமுக இருந்ததுனால திமுக நம்ம ஏதோ பரப்புரையில் பேசுனதுனால தான் எம்ஜிஆர் ஜெயிச்சிட்டாங்களான்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும், பேசியிருக்கோம்.
அந்த காலத்தில். ம். ம். ம்.
அப்போ திமுக மீது எனக்கு வெறுப்புங்கிறது ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் இவர் கேட்ட கேள்வியிலேருந்து என்னுடைய சிந்தனையை தூண்டினது என்னன்னா, எனக்கு ஒரு தமிழ் வாத்தியார் இருந்தார்.
ம். ம்.
அவர் பேர் சொல்லக்கூடாது, இருக்கார் இன்னும், இதற்கும் 85க்கு மேலே இருக்கும்.
ம்.
அவர் வந்து அருமையான தமிழ் ஆசிரியர்.
ம்.
இன்னைக்கு நான் வந்து பல கவிதை புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கேன். கட்டுரைகள் தமிழ் இருந்து இலக்கண பிழை இல்லாமல் ஒரு பாராட்டும்படி எழுதுகிறேன்னால் அதற்கு காரணம் அந்த தமிழாசிரியரும் இன்னொரு தமிழாசிரியரும்.
ம்.
ஏன்னா ஒருத்தர் பேர் சொன்னால் இன்னொருத்தர் பேர் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும், அதனால் நான் சொல்லலை.
ம்.
அதில் இந்த இரண்டு தமிழாசிரியர்களுமே வந்து அந்த காலத்த கட்டத்தில் இருக்கிற மாதிரி திமுகவை சார்ந்தவர்கள்.
ம். ம். ம்.
மிகச்சிறந்த தமிழாசிரியர்கள்.
ம்.
அதில் நான் குறிப்பிட்ட தமிழாசிரியர், அது ஒருவர் வந்து அவர் இப்போ இறந்துட்டார். ஒருத்தர் வந்து கையில் உதயசூரியன் மோதிரம் பெருசாக போட்டிருப்பாருங்க.
ம்.
இந்த இலக்கணம், இந்த தமிழ் இலக்கணம் இதில் ஏதாவது தப்பு பண்ணிட்டான்னா, ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பான் அந்த பரீட்சை பேப்பரில்.
வரலன்னு. ஆமாம். ம்.
அந்த பரீட்சை பேப்பரை திருத்திட்டு அது ஏண்டா என்னென்ன இந்த இடத்துல இப்போ அப்படி வரும் அப்படின்னு சொல்லி அது பேரை போட்டு சொல்லி அதை விட்டு எந்திரிச்சு நிற்க சொல்லுவார். வந்து அங்கேருந்து இறங்கி வருவார். இப்படி வரும்போதே கையை இப்படி தான் வச்சுட்டு தான் வருவார். இவ்வளோ பெரிய உதயசூரியன் மோதிரம் இருக்கும்.
ம்.
அவர் Dmk காரணத்தால உதயசூரியன் மோதிரம் சும்மா நான் போட்டுக்கிறதெல்லாம் இவ்வளோ இதை போல் ஒரு 4 பங்கு பெருசாக இருக்கும்.
ம்.
அங்கிருந்து பார்க்கும்போதே உதயசூரியன் தெரியும்.
ம்.
அவர் இறங்கி இப்படி கையை வரும்போதே மடிச்சுக்கிட்டு வருவார்.
ம்.
எதுக்கு வராருன்னு நமக்கு தெரியும். நறுக்குன்னு ஒரு குட்டு வச்சாருன்னா அப்படியே சும்மா வீரன் சரக்கு அடித்த மாதிரி இருக்கும்.
ம். உதயசூரியன் கொட்டு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், இல்லை, அதாவது அதாவது ரொம்ப எனக்கு தெரிந்து நான் அவரிடம் கொட்டு வாங்கினதாக ஞாபகம் இல்லை.
வாங்கியிருக்கீங்க. ஆ. ம். ம்.
ஆனால் வந்து அந்த திடீர்னு வந்து என்ன எழுதியிருக்க அப்படின்னு சொல்லி இறங்கி வரும்போதே அந்த பேப்பர், முதல்ல பேப்பர் யாருன்னு தெரியாது.
சரி. ஆ.
அவர் இறங்கி வருவார். ஐயய்ய, அந்த பேப்பர் நம்மளுதான் இருக்க போதே, நம்மளை நோக்கி வராரே அப்படின்னு நம்ம தாண்டி போயிட்டான்னு, அப்பா அடி தாண்டி போயிட்டார் நம்ம இல்லை அப்படின்னு, அப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
ம். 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 ம்.
அப்போது இந்த உதயசூரியன் அந்த மோதிரத்தை பார்த்து அந்த குட்டுக்கு பயந்து
ம்.
அது கிட்ட வந்து அவர் வந்து எதேச்சியா நம்ம பக்கத்தில் வந்து ஸ்லோ பண்ணாரு, நான் டக்குன்னு எந்திரிச்சு நின்றுடுவேன்.
ம்.
நம்ம தான் போல இருக்கு.
ம்.
அப்புறம் நீ இல்லப்பா உட்காருன்னு சொல்லி தாண்டி இன்னொரு பையனா இருப்பான், அது வேற விஷயம்.
ம். ம்.
அப்போ இந்த உதயசூரியன் அந்த மோதிரத்தை பார்த்து இந்த குட்டுக்கு பயந்து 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 அப்போ வந்து எழுந்து நின்னேன்.
ம். ம்.
இப்போ அதே உதயசூரியனை எதிர்த்து நிற்கிறேன்.
ம். ம். ம்.
அதே பயம்தான்.
ம். <laughs>
தேவையில்லாத வந்து நமக்கு வந்து குட்டு விழுந்துருமோ, பாதிப்பு வந்துருமோ, அப்போ வந்து அது வந்து சுயநல பாதிப்பு வந்துருமோ, தலையில குட்டு வருமோ, வலி வருமோ, நம்ம தப்பு பண்ணமோ பண்ணலையோ, அது இப்போ சமூகத்துக்கு பாதிப்பு வந்துருமோன்னு.
அப்போ அந்த பயம் இருந்தது. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ சமூகத்துக்கு பாதிப்பு வந்துருமான்னு கோபம்.
அப்போ உதயசூரியனை பார்த்து எழுந்து நின்ன, இப்போ உதயசூரியனை எதிர்த்து நிற்கிறேன்.
ம். இதுதான் அதுக்கு பதில்.
பாதிப்புக்காக எதிர்த்து நிற்கிறேன். எனக்கு அவங்க பேர்ல எந்த வெறுப்பும் கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் எல்லா கட்சியிலும் இருக்க மாதிரி திமுகவில் உள்ள மூத்த நிர்வாகிகள் பலர் எனக்கு வந்து நண்பர்கள்.
ம். ம்.
அவ்வளவுதான், எனக்கு ஒன்றும் வெறுப்பெல்லாம் கிடையாது.
அவ்வளோதான். அடுத்தது செல்வராஜ், கோவை புதூர். திமுக முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாச்சலம் பட்ஜெட் விவகாரம் பற்றி பேசும்போது டெல்லியில் தமிழ்நாடு இந்தியாவை விட்டு வெளியேறும் என்ற வகையில் பேசியுள்ளாரே, இது பிரிவினைவாதம் அல்லவா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, இந்த பட்ஜெட்டை பற்றி பேசும்போது ஒரு கூட்டத்தில் அது அவர் என்ன அந்தியூரோ எங்கேயோ ஒரு ஊருன்னு நினைக்கிறேன், கரெக்டாக?
ம். ம். ம்.
இந்த கோவை பகுதி எங்கேயோ தான் அந்தியூர்.
முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாச்சலம்.
ஆமாம் ஆமாம், அவர் முன்னாள் எம்எல்ஏ.
ஆ.
அவர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, திமுக அவர் தான்.
திமுக முன்னாள். ஆ. ம்.
அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு வீட்டில் எல்லா குழந்தைகளுக்கும் வந்து சாப்பாடு, நீங்கள் 8 குழந்தைங்க இருந்ததுன்னா 8 குழந்தைகளுக்கும் சாப்பாடு இருக்கிற சாப்பாடு பிரித்து கொடுக்கணும், சமமாக பிரித்து கொடுக்கணும்.
ம். ம்.
அப்படி கொடுக்காம நீங்கள் ஒரு 2 குழந்தைங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு, 2ன்னா அந்த பீகார் ஆந்திரா மனசில் வச்சுக்கிட்டு அது பாக்கி பேருக்கெல்லாம் கொடுக்காம இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள் பசியோடு இருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம். ம். ம்.
அப்புறம் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தை வந்து அந்த வீட்டை விட்டு வெளியேறிடும், ஜாக்கிரதை அப்படின்னு மிரட்டியிருக்காரு.
ம் ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுக்கு நீங்கள் நிதி ஒதுக்க, அது ஒதுக்கினாங்களா ஒதுக்கலையா அதை விட்டுருவோம்.
பேசிட்டோம், அதை பேசிட்டோம்.
ஆமாம், அதாவது நீங்கள் ஒதுக்கவில்லை என்றால், நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒதுக்கவில்லை என்றால் நாங்கள் இந்தியாவை விட்டு வெளியேறி விடுவோம்.
ம் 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 ம்
இதுதான் அதோடைய அர்த்தம். இப்படி பேசியிருக்காரு. அதாவது அவர் பேசியிருப்பது பிரிவினைவாதம்.
ம் திரும்ப திராவிட நாடு இல்லை, திரும்ப திராவிட நாடு கேட்குறாங்களா?
முதல்ல ரெண்டு கேள்வி வருது நமக்கு. ஆமாம், அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னு சொன்னார்.
ம்
அவர் என்ன ஆனாருங்கிறது நமக்கு தெரியும்.
ம்
அப்புறம் திராவிட நாடுன்னு சொன்னால் வந்து பிடிச்சி நேரு வந்து அப்போ சொன்னார், இந்த மாதிரி பேசினா உள்ளே வச்சிருவேன்னு சொன்னார்.
ம்
உடனே வந்து அதை மாநில சுயாட்சின்னு மாற்றிட்டார் அண்ணாதுரை.
ம் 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 நடந்தது.
இது வரலாற்று ஆவணங்களில் உள்ளது. ஆமாம், ஆனானப்பட்ட அண்ணாதுரையே அதை மாற்றி பயந்துக்கிட்டாரு.
ஆமாம். ம்
யாரோ அந்த அந்தியூர் என்னமோ ஒரு பேர் சொல்கிறாங்க, வெங்கடாச்சலம்னு.
ம்
இவர் ஏதோ பில்டப்பாக பேசிட்டாரு.
ம்
இதில் எனக்கு இன்னொரு கேள்வி வருது. இந்த திராவிட மாடலை பார்த்து ஒரு கேள்வி, அந்தியூர் வெங்கடாச்சலத்தை பார்த்தும் கேட்கலாம், திமுகவை பார்த்தும் கேட்கலாம், எல்லாம் ஒன்று தானே. இப்போது 8 குழந்தைங்க இருந்தால் 8 குழந்தைகளுக்கும் சமமாக பிரித்து கொடுக்கணும் வீட்டில் இருக்கிற சாப்பாடை. அப்போ சமூக நீதி அப்படின்னு சொல்லி சில பேருக்கு முன்னுரிமை கொடுக்குறோமே, ஒதுக்கீடு கொடுக்குறோமே 69%, இதெல்லாம் தப்பா?
ம் ம் ம்
நான் தப்புன்னு சொல்லலை,
ம் ம் ஆமாம் ஆமாம்.
கேட்குற கேள்வி கரெக்டு தானே. அப்போது வீக்காக பலவீனமாக இருக்கிற குழந்தைக்கு கொஞ்சம் அதிகமாக டானிக்கு கொடுங்க, இல்லை அதிகமான சாப்பாடு கொடுங்க.
ம்
ஒரு ஆரோக்கியமாக இருக்கிற குழந்தைக்கு சராசரியாக கொடுங்க. இதுதானே இப்போ நம்ம சமூக நீதிங்கிற பேரில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம். ஆ
நான் இந்த சமூக நீதியை தவறுன்னு சொல்லலை, இதுதான் சரின்னு சொல்கிறேன். பலவீனமாக இருக்கிற குழந்தைக்கு நீங்கள் வந்து அதிகமாக வந்து சப்போர்ட் பண்ணணும்னு தான் சொல்கிறேன். ஆனால் அப்போ திமுகவுடைய கொள்கை இந்த சமூக நீதிக்கு எதிரானதா?
ம் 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 ம்
எல்லாருக்கும் ஒன்றா பிரித்து கொடுக்கணுமா? அப்படி ஒன்றா பிரித்து கொடுக்கணுன்னா நீங்கள் 3% இருக்கிறவங்களுக்கும் ஒன்றா கொடுக்கணும், 30% இருந்தவங்களுக்கும் ஒரே மாதிரி கொடுக்கணும், 10% இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரி கொடுக்கணும். இப்படி நீங்கள் வந்து கொடுக்க இஷ்டப்படுவீங்களா? நீங்கள் இந்த சாதிய ஒதுக்கீடு சாதிய அரசியல் இல்லைன்னா நீங்கள் ஆட்சிக்கே வர முடியாது, இல்லை ஆட்சியிலேயே நீங்கள் இருக்க முடியாது.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்படி குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கணும்னு ஒரு உதாரணம் அவர் ஏதோ தத்து பித்துன்னு பேசுறாரு, பாவம் தெரியல அவருக்கு.